Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீதியான் வனாந்தரத்தில் மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது எரிகிற முட்செடியையும் அந்த முட்செடி கருகி சாம்பலாய் போகாதபடி தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிற அந்த ஆச்சரியமான காரியத்தை கண்டபோது, இன்னும் அதன் அருகில் வந்து அதை நான் பார்ப்பேன் என்றபோது ஆண்டவராகிய தேவன், நீ நெருங்கி வராதே, இது பரிசுத்தமான பூமி, ஆகவே நெருங்கி வருவதாய் இருந்தால், நெருங்கி வர விரும்பினால் உன் காலில் கிடக்கிற மிதியடிகளை கழட்டி போடு என்று சொல்லி ஆண்டவர் பேசினார். அந்த பிரகாரம் மோசே தன் கால்களில் இருந்த மிதியடிகளை கழட்டி போட்டுவிட்டு அந்த எரிகிற முட்செடி அருகே நெருங்கி வந்தபோது, இனி மோசே என்ன செய்ய வேண்டுமோ அதை குறித்து ஆண்டவர் மோசேயோடு தீர்க்கமும் தெளிவுமாய் பேசினார். இதை இன்று நான் உங்களுக்கு சொல்ல காரணம் என்னவென்றால், இன்று நான் ஆலயத்தில் திருப்பலிக்காய் கடந்து போனபோது கவனித்த ஒரு காரியம். ஆலயத்தின் எல்லா கதவு பக்கத்திலும் மிதியடிகளை கழட்டிவிட்டு ஆலயத்துக்குள்ளே வாருங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருந்த வாசகங்கள் அங்கே பொறித்து வைக்கப்பட்டிருந்தது. பலரும் அதை கவனிக்கிறார்கள். சிலர் அந்த வார்த்தைக்கு மதிப்பளித்து அந்த வார்த்தையின் பிரகாரம் மிதியடிகளை கழட்டிவிட்டு ஆலயத்துக்குள்ளே வருகிறார்கள். சிலரோ அந்த வார்த்தைகளை மனதில் ஒரு பொருட்டாய் எடுத்துக்கொள்ளாமல் ஆலயத்துக்குள்ளே வருகிறார்கள். இதில் வேடிக்கை என்ன அப்படின்னா, ஆலயத்துக்குள்ள மிதியடிகளோடு நின்று கொண்டே திருப்பலியில ஆராதனையில அவ்வளவு பக்தியாக பங்கெடுக்கிறார்கள். வேதத்தில் ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவார்த்தை. அப்பொழுது சாமுவேல் கூறியது, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எது? எரிபலிகள் பிற பலிகள் செலுத்துவதா? அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது. கீழ்ப்படிதல் ஆட்டுக்கிடாய்களின் கொழுப்பை விட மேலானது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆலயத்து வாசல்களிலே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் அங்கே வரக்கூடியவர்களுக்கு அறிவுரையாக எழுதப்பட்டிருக்கிறது. அதை மதிக்காமல், அதை கண்டுகொள்ளாமல் ஆலயத்துக்குள்ள நின்று அப்படி ஒரு பக்தியோடு கூட திருப்பலியிலே பங்கெடுக்கும் போது உண்மையிலேயே நாம் ஆண்டவரை முழு இருதயத்தோடு துதிக்கிறோமா, முழு இருதயத்தோடு அன்பு செய்கிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். சபை உரையாளர் பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. கடவுளின் கோவிலுக்கு செல்லும் போது விழிப்புடன் இரு. மதிகேடரை போல பலி செலுத்துவதை விட உள்ளே சென்று கேட்டறிவதே மேல். ஏனெனில் அவர்கள் தங்கள் தாங்கள் செய்த தீவினைகளை உணர்வதில்லை என்று சபையுரையாளர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மூடர்கள் செலுத்தக்கூடிய பலி என்று எதை சொல்லுகிறார் என்றால், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தனக்கு தோன்றின பிரகாரம் தான் செய்வதெல்லாம் சரியென்று நினைத்து கொண்டு செய்கிற ஜெபமானாலும் பலிகளானாலும் அது ஆண்டவரை அறியாத, சத்தியத்தை அறியாத, தேவனை அதிகமாய் ஆராதனின் வழியாய் அனுபவித்த அனுபவம் இல்லாத ஒருவனை போலதான் அவனைத்தான் மூடர் என்று சொல்லுகிறார்கள். கட்டளைகளை கடைபிடிக்க மாட்டார்கள், ஆனால் கடவுளை தேடுவார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய பலி மூடர் செலுத்தும் பலியாம். அதே பலியைத்தான் ஆண்டவரை அறிந்தும் சில வார்த்தைகளுக்கும் சில கட்டுப்பாடுகளுக்கும் உடன்படாமல் நடந்து கொள்ளும் போது நம்முடைய பலி அப்படித்தான் பார்க்கப்படும். வேதத்துல இரண்டு சாமுவேல் புஸ்தகத்துல கர்த்தருடைய பேழையை தேடி கண்டுபிடித்து எருசலேமிலே கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று தாவீது விரும்பினான். ஆகவே தாவீது தன் ஆட்களோடு சேர்ந்து கர்த்தருடைய பேழையை கண்டுபிடித்த போது அதை ஒரு மாட்டு வண்டியில வைத்து கொண்டு வருகிறார்கள். ஓர்னான் என்கிற ஒரு மனுஷனுடைய களத்தில், அதாவது வயல் நிலத்தில் வரும்போது திடீரென்று சொல்லி காளைகள் மிரண்டது. ஆகவே அந்த காளை மாட்டின் மேல் இந்த வண்டியில் இருந்த பேழை சாய்ந்தது. அந்த வண்டியை ஓட்டி கொண்டு வந்த ஊசா என்கிற மனுஷனும் அவனுடைய சகோதரனும் சாய்ந்து வருகிற பேழையை தங்களுடைய கைகளினாலே தடுத்து நிறுத்தினார்கள். ஆண்டவரோ அவர்களை அடித்தார் என்று சொல்லி இரண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மரணத்தின் மரண சம்பவம் நடந்தபோது தாவீது பயந்து போனான். ஆகவே இந்த பேழையை எருசலேமுக்கு கொண்டு வந்தால் எங்களுக்கு ஏதாவது நேரிடும் என்று சொல்லி பயந்து அந்த பட்டணத்தில் இருந்த ஓபேத் ஏதோம் என்கிற மனுஷனுடைய வீட்டில் அந்த பேழையை கொண்டு வந்து வைத்தார்கள். இரண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. மூன்று மாத காலம் ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் கர்த்தருடைய பேழை இருந்தது. அந்த மூன்று மாத காலத்துக்குள்ள இஸ்ரவேல் தேசத்தார் அறியக்கூடிய அளவுக்கு ஆசீர்வாதத்தினாலே அவன் பிரபலமானான். தாவீது கேள்விப்படக்கூடிய அளவுக்கு ஓபேத் ஏதோமை ஆண்டவர் மூன்று மாதத்துக்குள்ள ஆசீர்வாதங்களால் நிரப்பி உயர்த்தினார். இஸ்ரவேல் முழுவதும் பரபரப்பாய் இப்பொழுது பேசக்கூடிய ஒரு வார்த்தை, ஓபேத் ஏதோம் என்கிற மனுஷன் செய்கிற காரியங்கள்ல ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். நம்ம ஊர்ல கரெக்டா சொல்ல வந்தா கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு என்று யுகத்தை ரெண்டாய் பிரிப்பது போல, காலத்தை ரெண்டாய் பிரித்து பேசுவது போல, கர்த்தருடைய பேழை ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் வருவதற்கு முன்பாய் அவன் எப்படி இருந்தான், கர்த்தருடைய பேழை ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் வந்த பிறகு அவன் எப்படி இருக்கிறான் என்பது மக்களுக்கு வெளிப்படையாய் தெரியக்கூடிய வித்தியாசமாய் காணப்பட்டது. இது தாவீது அறிந்தபோது, அப்போ பேழையில எந்த பிரச்சனையும் இல்லை, பேழையை சுமக்கிற விதம் என்ன என்று கண்டுபிடித்து அதை சுமந்து கொண்டு வந்தால் பாதுகாப்பாய் கொண்டு வரலாம் என்று சொல்லி அவன் வேதாகமத்தை புரட்டத் தொடங்கினான். அப்பொழுது கர்த்தருடைய பேழையை ஆசாரியர்கள், லேவியர்கள் அவர்கள்தான் சுமக்க வேண்டும், அவர்கள்தான் பராமரிக்க வேண்டும், அவர்கள்தான் அதற்கு ஆராதனை செலுத்த வேண்டும் என்பதாக காரியங்கள் எழுதப்பட்டிருந்தது. ஆகவே ஒன்று குறிப்பேடு நாளாகமம் ஒன்று பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல ஆசாரியர்களை லேவியர்களை அழைத்து, முன்பு ஒரு முறை உரிய முறையில கர்த்தரை தேடாமல் போனதினாலே, கர்த்தருடைய பேழையை கொண்டு வர முயற்சிக்காமல் போனதினாலே மரணங்கள் சம்பவித்தது. ஆகவே இந்த முறை கர்த்தருடைய பேழையை ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலிருந்து எருசலேமுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு என்று சொல்லி அந்த பொறுப்பை ஆசாரியர்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அவர்கள் கொண்டு வந்த போது எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஆண்டவரை தேட வேண்டிய முறையில உரிய முறையில தேடணும், உரிய முறையில ஆராதிக்கணும். இதை நாம மாற்றி செய்யும் போது நம்முடைய ஆராதனை டைம் ஒரு மணிக்கூர் ஆராதிக்கணும், அது வேஸ்ட், அது பலன் தராத ஒரு காரியமாக இருக்கும். பைபிளில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இணைச்சட்டம் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள வசனத்துல, இந்த திருச்சட்டத்திற்கும் என்னுடைய சத்தத்திற்கும் நீங்கள் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து மனம் உவந்து நடந்தால் நான் இன்ன என்ன ஆசீர்வாதங்களை தருவேன் என்று சொல்லி பட்டியலிட்டு சொல்லுகிறார். இப்ப ஆசீர்வாதங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பது முக்கியம். அப்ப ஆலயத்துக்கு போனா ஆராதிக்கிறோம் என்பதை விட அந்த ஆராதனைக்கு முன்பாக நாம் எந்த விதத்துல ஆண்டவரை ஆராதிக்கிறோம், ஒழுங்கீனமாய் வசனத்துக்கு கீழ்ப்படியாம உபதேசங்களுக்கும் ஆலோசனைகளுக்கும் கீழ்ப்படியாம இருந்து கொண்டு ஆராதித்தால் அந்த காரியங்கள் நமக்கு பிரயோஜனத்தை கொண்டு வராது என்பதை தெரிந்து ஞானமாய் தேவனை ஆராதிக்க உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் நீதியின் பாதைகளிலே நடத்துவீராக. ஞானமாய் தேவனை துதிக்கவும் ஞானமாய் தேவனை தேடவும் அந்த கிருபையை கொடுத்து நடத்தும். நீரப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.